மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் லவங்கப்பட்டையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். லவங்கப்பட்டை வந்து இருந்தாலே நுரையீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து சுவைக்காக சேர்க்கப்படக்கூடிய மசாலா பொருள் மட்டும் கிடையாது, நிறைய அற்புதமான மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்கக்கூடியதான் லவங்கப்பட்டை. அந்த லவங்கப்பட்டையை நம்ம குடிக்கக்கூடிய டீ, காஃபி, அந்த தேநீரில் ஆரம்பித்து கனமான விருந்து வரைக்கும் அதில் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருப்போம். ஸோ இது என்னென்ன மருத்துவ நன்மைகளை என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய லவங்கப்பட்டை. இதனால் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். பாரம்பரியமாக பயன்படுத்தக்கூடிய இருபத்தாறு மசாலா பொருட்களை கொண்டு ஆய்வு செஞ்சதில் லவங்கப்பட்டையானது மிக சிறந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பூண்டை காட்டிலும் சக்தி வாய்ந்ததாக லவங்கப்பட்டை இருக்கிறதாக சொல்லப்படுது. அதிக சக்தி வாய்ந்த பாலிஃபினால் ஆக்சிஜனேற்றங்களை கொண்டிருக்கக்கூடியது லவங்கப்பட்டை. இதை வந்து நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஆக்சிஜனேற்றத்தால் உடலில் ஏற்படக்கூடிய சேதங்களை நம்மளால் தடுக்க முடியும். வாரத்தில் ஒரு முறையாவது தேநீரில் அல்லது பட்டை தூள் சேர்த்த வெதுவெதுப்பான நீரை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுத்து எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் லவங்கப்பட்டை எடுத்துக்கொள்ளலாம். மூளை செயல்பாடு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு லவங்கப்பட்டை எடுத்துக்கலாம். உடல் உறுப்புகள் இயங்குவதற்கும் தகவல்களை பரிமாறி உடனடியாக மூளை கட்டளைகள் பிறப்பிப்பதற்கும் மூளையினுடைய செயல்பாடும் நரம்பு மண்டலமும் ஒருங்கிணைந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ மூளை செல்கள் வந்து சேதமடையாமல் அவை சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு நரம்புகளில் நிறைவான புரதங்கள் வந்து தேவை. இவை நரம்பு மண்டலங்களை தூண்டுவதால் மூளை செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கப்படுது. வயதானதுக்கு அப்புறம் வரக்கூடிய மறதி நோய்களான பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற இந்த நரம்பியல் நோய்களை நமக்கு தடுக்கக்கூடியதாக லவங்கப்பட்டை இருக்கும். லவங்கப்பட்டையானது மூளை செல்களை சேதமடையாமல் பாதுகாக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய வைக்கும் போது எதையுமே நம்ம எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே, மூளை தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் கூட நமக்கு இருக்காது. பற்களுக்கு நன்மை செய்யக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய லவங்கப்பட்டை. பற்கள் ஈறுகள் வலுவாக இருக்கிறதுக்கும் சுவாச புத்துணர்ச்சிக்கும் லவங்கப்பட்டை வந்து பயன்படுத்தப்படுது. பற்சொத்தை, பல் சிதைவு, ஈறுகள் வீக்கம், இரத்த கசிவு போன்றவையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பற்களினுடைய பலவீனத்தால் அதெல்லாமே வரக்கூடும். ஸோ அதை வந்து நமக்கு எடுத்து நமக்கு க்யூர் பண்ணிக்கிறதுக்கு பாக்டீரியாக்கள் வாய்க்குள்ளே வந்து தங்கி விடாமல் நமக்கு அதை கண்ட்ரோல் பண்ணி வெளியேற்றுறதுக்கெல்லாம் நம்ம இந்த லவங்கப்பட்டை எடுத்துக்கிட்டோம்னா பாக்டீரியாக்கள் எதிர்க்கக்கூடிய பண்புகளை நம்ம வந்து பெறுவோம். அப்போ பட்டை நீரை வந்து வாய் கொப்பளித்து வந்தோம் அப்படின்னா அது வாய் கிருமிகளை அழிக்கிறதோடு சிறந்த இயற்கை மவுத் வாஷிங்காகவும் நமக்கு இருக்கும்.
பெரும்பாலான பற்பொடிகள், பேஸ்ட்டுகளில் கூட லவங்க பட்டையை வந்து ஒரு மூலிகை பொருளாக அதனுடைய மருத்துவ நன்மைகளை பிரித்து மூலக்கூறுகளாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா அது நமக்கு கிருமிகளை வந்து அழித்து கொண்டு அழித்து விடும், ஈறுகள் இரத்த கசிவு ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். அதுக்கு அதே போல் நம்மளுடைய பற்களை வந்து சேதமடையாமல் வலுப்படுத்துறதால வாய் புத்துணர்ச்சி, சுவாச புத்துணர்ச்சியும் கிடைக்கும். வாய் பராமரிப்பும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் லவங்கப்பட்டை ஹெல்ப் பண்ணும். சர்க்கரை நோயாளிகள்லாம் லவங்கப்பட்டை எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். நீரிழிவு தீரான நோய் அப்படின்ற தீராத ஒரு நோய் அப்படின்றதால உரிய மாத்திரைகள் எடுப்பதோடு உணவு வகைகளையும் அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது நமக்கு அவசியம். அப்போ தான் நமக்கு நீரிழிவு பிரச்சனையெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். ஒரு சில சமயங்களில் நீரிழிவு வந்து கட்டுப்படுத்தப்படாமல் விட்டுச்சு அப்படின்னா வேறு விதமான பாதிப்புகள்லாம் நமக்கு உண்டாகும். அதனால் நீரிழிவு இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறையிறதுக்கு அந்த லவங்கப்பட்டையை வந்து நீங்கள் நீரில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம், டீ காஃபியில் எடுத்துக்கலாம். இதனால் சர்க்கரை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கட்டுப்பாடோட இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். ஏன்னா இந்த லவங்கப்பட்டை வந்து கணையத்தில் வந்து இன்சுலினுடைய சுரப்பை எதிர்க்கக்கூடிய பண்புகளை குறைச்சி இன்சுலின் சுரப்பை ஊக்குவிக்கும். ஸோ ஒரு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, தினமும் அரை டீஸ்பூன் அளவு லவங்கப்பட்டை தூள் சர்க்கரை குறைப்பில் பெருமளவு உதவுகிறது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதுல பட்டை சிறப்பாக பயன்படுது. அதே நேரம் சர்க்கரை கட்டுக்குள்ள இருக்கிறவங்களாம் அதிக அளவு பட்டையை எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு மிக வேகமாக குறைஞ்சிரும். ஸோ இது வந்து அபாயகரமானதாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் எண்ணி எண்ணிக்க வேணாம். அது உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் தான் பண்ணுது தவிர எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. இதயத்திற்கு நன்மை செய்யக்கூடியது லவங்கப்பட்டை. உடலில் நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு அப்படின்னு ரெண்டு வகை கொழுப்பு இருக்குது. இப்போ லவங்கப்பட்டை என்ன பண்ணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைச்சிரும். மேலும் என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல கொழுப்பினுடைய அளவை அதிகரிச்சிரும். ஆய்வு ஒன்றில் தினசரி பட்டத்தூளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்ன நடக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பினுடைய அளவை அதிகரிச்சு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ரால்கள்லாம் தேவையில்லை, நல்ல கொலஸ்ட்ரால்கள் தான் வேணும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைப்பதன் மூலமாக ரத்த நாளங்கள் மூலமாக இதய இதயத்திற்கு வந்து ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். ஸோ எந்த விதமான ரத்த ஓட்ட தடைபாடும் இருக்காது. அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம நலமோடு இருக்கலாம். இதய துடிப்பு சீராக இருக்கும். ஸோ இது போல் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா லவங்கப்பட்டை உங்களுடைய உணவுகளையும் சேர்த்துக்கோங்க, டீ காஃபியும் சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்கள். ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.